ஒரு கட்டு கரும்பா மதுகிரி ஏத்துங்கப்படிலே.
ஏன் கப்பலுஞ்சட்டி மகா காளியம்மா எப்ப வருவாளோ?
கப்பல சட்டி மக காளியம்மா எப்ப வருவாளோ?
அவ என்ன தலை முழுகி காளியம்மா இறங்கப்பட்டுடுத்தி.
அவ என்னத்தாரா மூழ்கி காளியம்மா இறங்க துரத்தி.
எம்மா கடல் முட்டுமா ஜதிக்கு கப்பல் முட்டுமா?
கடல முட்டுமா சத்திக்கு கப்பல முட்டுமா?
எம்மா இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கு எப்ப வருவாளா? முத்தாரம்மா எப்ப வருவாளோ?
அம்மா இந்த நிலாவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளா? முத்தாரம்மா எப்ப வருவாளோ?
எம்மா ரெண்டு கட்டு கரும்பா பசங்க ஏத்துங்க கப்பலில.
அம்மா ரெண்டு கட்டு கரும்பா மதங்கி ஏத்தங்கப்பலில.
ஏன் கப்பலுங்கட்டி மகா மாரியம்மா எப்ப வருவாளோ?
அந்த கப்பல சட்டி மக மாரியம்மா எப்ப வருவாளோ?
அவ என்ன தலை முழுகி மாரியம்மா இறங்கப்பட்டுடுத்தி.
அவ என்ன தாரா மூழ்கி மாரியம்மா இறங்க பட்டுடுத்தி.
எம்மா கடல் மட்டுமா ஜதிக்கு கப்பல் மட்டுமா?
கடல முட்டு மோதத்திக்கு கப்பல முட்டுமா?
எம்மா இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கு இப்ப வருவாளா? மாரியம்மா எப்ப வருவாளோ?
அம்மா இந்த நிலாவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளா? மாரியம்மா எப்ப வருவாளோ?
எம்மா மூணு கட்டு கரும்பா பசங்க ஏத்துங்க கப்பலில.
மூணு கட்டு கரும்பா மதுகிரி ஏத்துங்கப்படிலே.
ஏன் கப்பலஞ்சட்டி மகா முப்போடாதி எப்ப வருவாளோ?
கப்பலஞ்சட்டி மகா கூடாது எப்ப வருவாளோ?
அவ என்ன தலை முழுகி முப்போடாதி இறங்கப்பட்டுடுத்தி.
அவ என்னத்தால மூழ்கி முக்கூடாது இறங்கப்பட்டுடுத்து.
எம்மா கடல் முட்டுமா ஜதிக்கு கப்பல் முட்டுமா?
கடல் முட்டுமா கப்பல் முட்டுமா?
எம்மா இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கு இப்ப வருவாளா? முப்போடாதி எப்ப வருவாளோ?
அம்மா இந்த நிலாவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளா? முப்புடாதி எப்ப வருவாளோ?
எம்மா நாலு கட்டு கரும்பா பசங்கிலி ஏத்துங்க பள்ளில.
நாலு கட்டு கரும்பா மதுகிரி ஏத்து கப்பலிலே.
ஏன் கப்பலுஞ்சட்டி மகா தங்கம்மாளும் எப்ப வருவாளோ?
அந்த கப்பலஞ்சட்டி மக தங்கமான எப்ப வருவாளோ?
அவ என்ன தலை முழுகி தங்கம்மாளும் இறங்கப்பட்டு ஊத்தி.
என்ன தர முழுகி தங்கமான ஏழங்க பட்டுணத்தி.
எம்மா கடல் மட்டுமா ஜதிக்கு கப்பல் மட்டுமா?
கடல முட்டுமா கப்பல் முட்டுமா.
எம்மா எந்த நிலாவுக்கும் சந்தன பொட்டுக்கு இப்ப வருவாளா? தங்கம்மா எப்ப வருவாளோ?
இந்த நிலாவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளா? தங்கம்மா எப்ப வருவாளா?
அஞ்சு கட்டு கரும்பா பசங்களை யாத்தங்கப்பலில
அஞ்சு கட்ட கரமா மசங்கிலி கப்பலிலே
ஏன் கப்பலுஞ்சட்டி மகா பேச்சியம்மா எப்ப வருவாளோ?
கப்பலும் சட்டி மக பேச்சியம்மா எப்ப வருவாளோ?
என்ன தல முழுகி பேச்சியம்மா இறங்கப்பட்டு உடுத்தி
அவ என்னத்தாள மொழிகி பேச்சியம்மா ஏழங்க பட்டுடுத்தி.
எம்மா கடல் மட்டுமா ஜத்துக்கு கப்பல் மட்டுமா?
கடல முட்டு மோசத்துக்கு கப்பல் முட்டுமோ.
எம்மா எந்த நிலாவுக்கும் சந்தன பொட்டுக்கு இப்ப வருவாளா? பேச்சியம்மா எப்ப வருவாளோ?
இந்த நிலாவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளா? பேச்சியம்மா எப்ப வருவாளோ?
எம்மா ஆறு கட்டு கருமா பசங்களை யாத்தங்கப்பலில
ஆறு கட்டு கரும்பா பசங்கிரி ஏத்தங்கப்படிலே.
ஏன் கப்பலஞ்சட்டி மகா மாரியம்மா எப்ப வருவாளோ?
அப்புறம் சட்டி மக மாரியம்மா எப்ப வருவாளோ?
என்ன தலை மொழிகி மாரியம்மா எப்ப
அவ என்ன தான மொழிகி மாரியம்மா இளங்கவன் கொடுத்து.
எந்த நிலாவுக்கு நந்தன பட்டுக்கு எப்ப வருவாளா? முத்தாரம்மா எப்ப வருவாளோ?
அம்மா இந்த நிலாவுக்கும் சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளா? முத்தாரம்மா எப்ப வருவாளோ?
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ,
போடுங்கம்மா ஒரு குலவ, போட்டவாயும் பூச்சொரிய
போடுங்கம்மா ஒரு கொலவ, வாய புத்தோரிய
என்ன ஒரு குலவாய் இருகரையும் பெருகி வரான் முக்கூரமா போடுங்கம்மா பாப்பாரி தேவிக்குத்தான்.
என்ன ஒரு கோலவ, இருகரையும் பெருகி வர கோலவ போடுங்கம்மா.
மேலக்காரர்கள் எங்க?